ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. Okay?
Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பிஎன்ஒய்எஸ். மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தங்கச்சி எப்படிமா இருக்க?
நல்லாவே இல்லக்கா, எனக்கு உடம்பே சரியில்லை.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
அட என்னம்மா, நீ ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வரலாம்னு பார்த்தா இப்படி சோப்லாங்கி மாதிரி இருக்கியம்மா.
பரவாயில்லக்கா, நீ சொல்ற செய்தியெல்லாம் கேட்டு நான் ஜாலியாயிடுவேன், சொல்லு.
நான் சொல்றதை சொல்லிடுறேன், நீ ஜாலியாக இல்லையான்னு முடிவு பண்ணிக்க. இப்போ நம்ம இந்த இலக்கட்சி இருக்குல்ல, அவங்க வந்து இந்த மக்களவை தேர்தலில் வச்சு நிறைய ஆலோசனைலாம் நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு வழியா இப்போ முடிவுக்கு வந்துருச்சுமா.
ஆமாக்கா, அதுல இருந்து உனக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்குமே.
அட ஆமா தங்கச்சி, நம்ம வந்து நிறைய வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாரும். இந்த மாதிரி சின்ன மம்மியும் தேனிக்காரரும் வந்து சேர்ந்துருவாங்க, இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. கட்சி நிர்வாகிகளும், முக்கியமான கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அவங்க எல்லாரும் கூட வந்து சொல்லியிருந்திருக்காங்க. குறிப்பா இந்த டெல்டா மாவட்டம், அதுக்கு பிறகு தென் மாவட்டங்கள்ல இருக்கவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சின்ன மம்மியையும் தேனிக்காரரையும் நீங்க வந்து சேர்த்துக்கோங்க, அப்பதான் வந்து நமக்கு வந்து வாக்கு வங்கி வாக்கு வங்கி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டவர் அமைதியாவே இருந்திருக்காரு. சரி, ஏன்னா அமைதியாவே இருக்காரு, சேர்த்துக்கிடுவாரோ சேர்த்துக்கிடுவாரோன்னு சொல்லி எல்லாரும் வந்து நம்பிக்கையா இருந்திருக்காங்க. ஆனா அவர் ஆலோசனை கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி எல்லாரோட ஆசையும் புஷ்ன்னு ஆக்கிட்டாராம்.
அப்படி புஷ்ஷுன்னு ஆகுற அளவுக்கு என்னக்கா சொன்னாரு?
அதான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். பொதுக்கூட்டம்லாம் கூட்டி தான் வந்து நம்ம அவங்க எல்லாரையும் கட்சியிலேருந்து நீக்கியிருக்கோம், திரும்பெல்லாம் வந்து அவங்கள சேர்க்க முடியாது. நம்மளோட தலைமையானவங்க இருக்காங்க இல்லையா, முன்னாள் முதல்வர் மறைந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முடிவெடுத்துதான் எப்படி எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் நானும் முடிவெடுக்க போறேன். நான் சொன்னா சொன்னதுதான், சேர்க்க மாட்டேன்னா சேர்க்க மாட்டேன் தான் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லிட்டாராம். அவரு சொன்னதுதான் வந்து மதுரையை சேர்ந்த ஒரு உதயமானவர் இருக்காரு இல்லையா, அவரும் கூட வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு, கருவாடு மீனாக முடியாது, கறந்த பால் வந்து மடி சேர முடியாது, அதே மாதிரி அவங்க திரும்ப அந்த கட்சிக்குள்ள வர முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதுதான், கதம் கதம் அப்படின்னு சொல்லி எல்லா கதவுகளையும் வந்து இலக்கட்சி வந்து இப்போ வந்து மூடிட்டாங்க. கூட்டணி குறித்தெல்லாம் வந்து நம்ம வந்து பொறுமையா பேசிக்குவோம். இப்போதைக்கு வந்து கட்சி வேலையில வந்து கொஞ்சம் மும்முரமா பாருங்க. அதே மாதிரி இந்த லோட்டஸ் கூட கூட்டணி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, அந்த கேள்வி எதுவுமே வேண்டாம். நம்ம அதெல்லாம் யோசிக்க வேணாம். கட்சியை மட்டும் நம்ம வந்து பலப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து சமாதானம் பண்ணி எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாராம்.
என்ன விட்டுடுங்க. போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
ஸோ வந்து இந்த மாதிரி இவங்க சேர போறாங்க அவங்க சேர போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட எல்லாத்துக்கும் வந்து பெரிய பூட்டா போட்டு முடிச்சிட்டார். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லோட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர், அதாவது மறைந்த தலைவர், அவர் வந்து சேலத்தை சேர்ந்த ஒரு ஆடிட்டர். அவருக்கு பார்த்தோம் அப்படின்னா சேலம் மாவட்ட லோட்டஸ் கட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு நினைவேந்தல் வச்சிருந்திருக்காங்க. இந்த நினைவேந்தல்ல வந்து தமிழக லோட்டஸ் சேர்ந்த எல்லா முக்கிய தலைவர்கள் நிறைய பேர் வந்து அதில் போய் பங்கேற்றிருந்திருக்காங்க. அது வந்து அவங்க குடும்பத்தினரும் வந்து ரொம்ப வந்து பெருமையாக நினச்சிருந்திருக்காங்க. சேலம் லோட்டஸ் வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு நினைவேந்தல் நடத்துனது வந்து அந்த குடும்பத்தினர் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து நெகிழ்ச்சியாக வந்து நினச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கே சென்ற மாநில நிர்வாகிகள் எல்லாரும் வந்து நல்லா அவரை பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க.
இது நல்ல விஷயம் தானேக்கா, இதுல என்ன நீ குறை கண்டுபிடிச்ச?
நான் குறை கண்டுபிடிக்கல, இவர் மாதிரியே வந்து கட்சியில நிறைய பேர் வந்து வந்து உயிர் தியாகம் பண்ணியிருந்திருக்காங்க. சரி, வேலூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து நிறைய பேர் கட்சிக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் கட்சி இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சேலத்துல வந்து ஒரு ஆடிட்டர் சொன்னேன் இல்லையா, அவருக்கு நினைவேந்தல் பண்ணது என்ன அப்படின்னா சேலம் லோட்டஸ் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. இதை ஏன் வந்து தமிழக லோட்டஸ் வந்து முன்னெடுத்து பண்ணலை அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கொஷின் கிளப்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மற்ற மற்ற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட குடும்பங்கள்லாம் வந்து என்னன்னா ஃபீல் பண்றாங்களாம், சே அவரை மட்டும் வந்து எவ்வளவு பெருமையா பேசுறாங்க, மற்றவங்க எல்லாம் வந்து சும்மாவா, அவங்களும் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க தானே, இதெல்லாம் பண்ணாதானே வந்து நம்ம கட்சிக்காக உயிர் தியாகம் பண்ணது வந்து வீண் போகலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஒரு கட்சி மேல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். இதை வந்து மாநில தலைமை வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பரவலா சொல்லிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிறாங்களான்னு பார்ப்போம். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கை கட்சி இருக்கு இல்லையா,
ஸ்டேட்டு சொல்றியா சென்ட்ரல் சொல்றியாக்கா?
ஸ்டேட்டை தான்மா சொல்றேன். நம்ம வந்து இங்க வந்து ஸ்டேட்ல வந்து மும்முரமா அவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு மீட்டிங்லாம் போட்டுட்டு இருக்காரு. அப்படி ஒரு மாவட்ட மீட்டிங்ல தான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து பேசுறதெல்லாம் நல்லா பேசுறாங்க, எலெக்ஷன் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வந்து சீட்ஸ்லாம் ரொம்ப கம்மியா தராங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து கட்சி தொண்டர்கள்லாம் வந்து கடுமையா உழைச்சி கட்சியை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காராம்.
கட்சி வலுப்படுத்தணுமா? ஏதாவது பிளான்லாம் போட்டு வச்சிருக்காரா என்ன?
கரெக்டா புடிச்சிட்ட பாத்தியா? பிளான் இல்ல, அவர் வந்து எந்த பக்கம் போறது அப்படின்னு தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சூரிய கட்சி கூட்டணி, அந்த பக்கம் வந்து இலை கட்சி வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. இது மட்டும் இல்லாம புதுசா வந்த தளபதி கூட வந்து என்ன சொல்றாரா, நம்ம அவர் கூட இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அதிபர்கிட்ட கூட போய் பேசியிருக்காராம். ஸோ வந்து எங்க போறது அப்படின்னு தெரியாம வந்து கை கட்சியில இருக்க அந்த பெருந்தகை அவருக்கு பார்த்தோம்னா கை பத்தல, அவ்வளவு ஆஃபரை வச்சுக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காரு.
நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே?
புள்ளி கூட்டணியில தான் நாங்களாம் ரொம்ப ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்களேக்கா.
அது சொல்றாங்க தான், அது வந்து மக்களவை தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்காக சொன்னாங்க. இப்ப வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ண போறோம் அப்படின்றத வந்து கை கட்சி வந்து ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. நம்ம எப்பேற்பட்ட கட்சி, எதிர்கட்சியாலாம் இருந்திருக்கோம், இப்போ போய் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கை கட்டி நிற்கிறோமேன்னு அவர் நிறைய இடங்கள்ல வந்து அந்த அந்த வருத்தத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இப்போ நடந்த மீட்டிங்லேயும் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லா பேசுறாங்க. கிட்ட போயிட்டு நமக்கு வந்து தொகுதி கேட்டோம் அப்படின்னா வாக்கு வங்கி எங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து நம்ம வாக்கு வங்கியை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தீவிரமா வந்து இப்போ மாநில தலைவர் வந்து இறங்கியிருக்காராம். அப்படி வாக்கு வங்கியை வந்து நம்ம வந்து வலுப்படுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கு பிறகு நம்ம வந்து உரிமையா கேட்கலாம்ல, எனக்கு இத்தனை தொகுதி கொடுங்க அத்தனை தொகுதி கொடுங்கன்னு கேட்கலாம்ல. அந்த பிளான்ல அவர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம், அப்புறம் நம்ம வந்து தொகுதியெல்லாம் கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். கூட்டணியை கூட நம்ம அப்புறம் முடிவு பண்ணிக்கலாங்க, இவ்வளோ Offer இருக்கு, அப்போ யார் வந்து நமக்கு சரியா கொடுக்குறாங்களோ நம்ம அவங்களுக்கு அப்போ கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களாம்.
ஆக செல்வமானவர் காட்டுல மழைன்ற.
கரெக்டு தான். ஓவர் மழையில வெள்ளம் தலைக்கு மேலே போய் மூழ்காம இருந்தா சரி.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.